சுவாசிக்கிறதுனால நமக்கு லங்ஸில் நேரடியாக லங்ஸில் போகிறதுனால எண்பது சதவீதம் TB வந்து ஒருத்தருக்கு மற்றவங்களுக்கு இருமல் மூலமாக காற்றில் கலந்து அதை நம்ம சுவாசிக்கும் பட்சத்தில் ஆறு மாதம் முதல் ஒன்பது மாதம் வரை தொடர்ச்சியாக எல்லா உறுப்புகளையும் வந்து இந்த காசநோய் கிருமியானது. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் எஸ் ஜெயராமன், நுரையீரல் இயல் சிறப்பு மருத்துவர். இந்த நுரையீரல் வியாதிகளை வந்து பார்த்தீங்கன்னா காசநோய் TB பரவலாக காணப்படுகிற நுரையீரல் வியாதிகளில் ஒன்று. காசநோய்ங்கிறது பார்த்தீங்கன்னா அதாவது ஒரு பாக்டீரியா நுண்ணுயிர் நோய் கிருமினால காற்றின் மூலமாக சுவாசிக்கிறதுனால நமக்கு லங்ஸில் நேரடியாக லங்ஸில் போகிறதுனால எண்பது சதவீதம் TB வந்து நுரையீரலில் வருகிறது. இந்த நுரையீரலிருந்து நமக்கு காற்றின் மூலமாக உள்ள ரத்த ஓட்டத்தின் மூலமாக நிணநீர் மண்டலத்தின் மூலமாக மற்ற உறுப்புகள் செல்லும்போது மற்ற உறுப்புகளிலும் TB வரும். இந்த TB காசநோய் வந்து தலை முதல் கால் வரை எல்லா உறுப்புகளிலும் ஏற்படுற ஒரு முக்கியமான பரவலாக காணப்படுகிற ஒரு தொற்று வியாதி. ஒருத்தருக்கு மற்றவங்களுக்கு இருமல் மூலமாக காற்றில் கலந்து அதை நம்ம சுவாசிக்கும் பட்சத்தில் நமக்கு இம்யூனிட்டி என்று சொல்லப்படுகின்ற நோய் எதிர்ப்பு திறன் கம்மியாகும் போது நமக்கு அந்த TB வருது. எண்பது சதவீதம் TB வந்து லங்ஸில் நுரையீரலில் வரும். ஒரு இருபது சதவீதம் பார்த்தீங்கன்னா நுரையீரலை சுற்றி உள்ள அந்த ப்ளூரல் கேவிட்டி அதில் வரலாம், நீர் சேரும். ஹார்ட்டில் வரலாம், கழுத்தில் சின்ன சின்ன நிணநீர் கட்டிகள் லிம்பாட்டிக் கிளான்ஸ் சொல்லுவோம், லிம்ப் நோட் TB வரலாம். மூளையில் பிரெயின் TB வரலாம், போன் TB வரலாம், ஜாயிண்ட்ல TB வரலாம், தோலில் TB, கண்ணில் TB, குடலில் TB, எல்லா உறுப்புகளையும் வந்து இந்த காசநோய் கிருமியானது அஃபெக்ட் பண்ணுது. இந்த காசநோய் வந்து நுரையீரல் தான் முக்கியமாக எண்பது சதவீதம் இருக்கிறதுனால நுரையீரல் TB எப்படி ஆரம்பத்தில் அறிகுறி இருக்கும் பார்த்தீங்கன்னா எடை குறைவு, வயிறு பசியின்மை, இரும்பு யாருக்கும் சளி ரத்தம் வருதோ, ஜுரம் வர மாதிரி இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஒரு செஸ்ட் எக்ஸ்ரே, நெஞ்சு எக்ஸ்ரே எடுத்து பார்க்கும்போது தெரியும் அவங்களுக்கு வெள்ளை வெள்ளையாக அந்த பேட்ச் இருக்கும். அப்புறம் வந்து அவங்களுக்கு அந்த சளி பரிசோதனை பண்ணி அதில் காசநோய் கிருமிகள் ஏஎஃப்பி அப்படிங்கிற சொல்கிற அந்த ஆசிட் ஃபாஸ்ட் பேஸில் கிருமி இருக்கான்னு பார்ப்போம். மைக்ரோஸ்கோபிக் டெஸ்ட்டில் தெரிய வரும். ஒரு சில பேருக்கு அந்த மைக்ரோஸ்கோப்பில் தெரிய வரலைன்னா ஜீன் எக்ஸ்பர்ட் அப்படிங்கிற கல்ச்சரில் தெரிய வரும், அதில் பாசிட்டிவ் ஆயிரும். காசநோய்ங்கிறது முற்றிலுமாக நூற்றுக்கு நூறு குணமாகக்கூடிய வியாதி. ஆறு மாதம் முதல் ஒன்பது மாதம் வரை தொடர்ச்சியாக மருந்துகள் எடுக்க வேண்டும். அந்த எடுக்கும் பட்சத்தில் கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு வந்து குணமாயிரும். மற்றவங்களுக்கு பரவாமல் இருப்பதற்கு முகக்கவசம் ஆரம்பத்தில் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முகக்கவசம் அணிந்து கொள்ள வேண்டும். இருமும்போது ஒரு ஒரு ரெஸ்பிரேட்டரி எட்டிக்யூட், ஒரு காஃப் ஹைஜீன் ஃபாலோ பண்ணணும். வாயில் நமக்கு கை வச்சு தான் இருமணும், அது ரொம்ப முக்கியமானது. டிபிங்கிறது முற்றிலுமாக குணப்படுத்தக்கூடிய வியாதி. மற்ற இடங்களுக்கு TB பரவிருச்சு, இப்போ போனில் முதுகெலும்பு TB பரவிருச்சுன்னா அவங்களுக்கு வந்து பேக் பெயின், முதுகு வலி இருக்கும். இப்போ கழுத்தில் கட்டிமாக இருக்குன்னா அது கட்டி வீக்கம் ஏற்படும். சில பேருக்கு வயிற்றுல TB இருந்தால் அவங்களுக்கு வந்து லூஸ் மோஷன் இருக்கும், கான்ஸ்டிபேஷன் இருக்கும், வயிறு பசி இல்லாமல் இருக்கும். அப்படி நோயினுடைய அறிகுறிகளை வச்சு நம்ம எங்கே TB இருக்குன்னு பார்த்து நம்ம உறுதிப்படுத்தி விட்டு ஆறு மாதம் முதல் ஒன்பது மாதம் தொடர்ச்சியாக சிகிச்சை எடுத்துக்கொண்டால் இந்த காசநோய் வந்து முற்றிலுமாக குணமாகிவிடும். இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் நம்ம காசநோய் TB பற்றி நம்ம தெளிவாக தெரிந்து கொண்டோம். அடுத்த நிகழ்ச்சியில் வந்து வேற ஒரு தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். பூங்காற்று இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோக்களை பார்ப்பதற்கு பூங்காற்று யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.